உள்ளாட்சி பிரதிநிதி பதவிக்காலம் முடிந்தது, இனி இவர்கள்தான் பொறுப்பு என்று தமிழக அரசு அதிரடியாக அறிவித்துள்ளது. தமிழகத்தில் உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் நிறைவடைந்ததை அடுத்து கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம் மற்றும் மாவட்ட ஊராட்சிகளுக்கு சிறப்பு அலுவலர்களை நியமித்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நகராட்சி, ஊராட்சி ஆகியவற்றுக்கான தேர்தல் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பரில் தேர்தல் நடைபெற்ற ஊரக உள்ளாட்சி அமைப்புகளின் நிர்வாகிகளுக்கான பதவிக்காலம் ஜனவரி ஐந்தாம் தேதியுடன் நிறைவு பெற்றது. இந்நிலையில் பதவிக்காலம் முடிவடையுள்ள இருபத்தெட்டு மாவட்டங்களில் உள்ள ஊராட்சிகள், வார்டுகள் மறுவரையறை செய்யப்பட உள்ளன. குறிப்பாக சில ஊராட்சி பகுதிகளை பேரூராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சிகள் இணைப்பதற்கான பணிகள் நடக்க வேண்டியுள்ளன. இதனால் பதவிக்காலம் முடிவடைய உள்ள ஊரக உள்ளாட்சிகளில் சிறப்பு அலுவலர்களை நியமித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர்களுக்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்ககம் ஆணையர் வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில், அப்படி மாவட்டங்களில் கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம் மற்றும் மாவட்ட ஊராட்சிகள் ஆகியவற்றுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுடைய பதவிக்காலம் ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உடன் முடிவடைந்துள்ளது. இந்த மூன்று ஆற்றுக்கு ஊராட்சிகளுக்கும் தேர்தல் நடத்தப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் பதவியேற்கும் வரை மூன்றடுக்கு ஊராட்சிகளின் நிர்வாகம் செம்மையாக நடைபெறுவதை உறுதி செய்திட ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தனி அலுவலர்களை நியமனம் செய்து அரசாணையில் உத்தரவிட்டுள்ளது. ஒவ்வொரு உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் முறையான நிர்வாகத்தினை தொடர்ந்து செயல்படுத்திடும் வகையில் அலுவலர்களை நிர்வாக நடைமுறையை கண்காணித்திட அறிவுறுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி ஒவ்வொரு ஊராட்சியில் உள்ள தீர்மான புத்தகம், பிற பதிவேடுகள் மற்றும் ரொக்க புத்தகங்கள், பயன்படுத்தப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்படாத காசோலை புத்தகங்கள், வங்கி கணக்கு புத்தகங்கள் ஆகியவற்றை பொறுப்பில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பொறுப்பில் எடுத்துக்கொண்டதற்கான அறிக்கையினை எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து மணிக்குள் ஊராட்சிகளில் இணைக்கப்பட்டுள்ளது ஆய்வாளருக்கு அனுப்ப வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி ஐந்தாம் தேதியில் காசாக்கப்படாமல் நிலுவையை இருபத்தி ஆறு காசோலைகளை கணக்கிட்டு அச்சோலைகளை வங்கியில் அனுமதிக்கும் போது வட்டார வளர்ச்சி அலுவலரின் அனுமதி பெற்ற பின்னரே அனுமதிக்க வேண்டும் என்ற விவாதத்தினை வங்கி மேலாளருக்கு முன்னோடி வங்கி மேலாளர் மூலம் உடனடியாக சுற்றறிக்கை அனுப்பிட வேண்டும். சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் ஆறாம் தேதி அன்று முற்பகல் நிர்வாக நடைமுறை பொறுப்பினை ஏற்றுக்கொண்டதற்கான விவரத்தினை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஊராட்சிகளின் ஆய்வாளர் என்ற முறையில் சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் ஊராட்சி நிர்வாகத்தை திறம்பட செயல்படுத்திட உரிய அறிவுரைகளை வழங்கும்படி மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என்று அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.